I think இது ஒரு புது ரோலாக இருக்குது இல்லை? இவ்வளோ நாள் வந்து நம்ம மீட்டிங் மட்டும் நடத்திட்டு போயிட்டே இருந்துப்போம். இனிமேல் இதுபடி எதாவது பேசணுன்னா அருள்மணி இங்கே வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கும் இனிமேல் வார வாரம். ஓகே, நான் எதுவுமே வந்து திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக வரும் லைஃப்பில். அப்படி அன்எக்ஸ்பெக்டடாக வரும்போது நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்? நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை நீங்கள் தடன்னு நடக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி அதை எதிர்கொள்ள போகிறீங்க? எப்படி எதிர்கொள்வீங்க? ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா?
என்ன சூழ்நிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணுவோம்.
எந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு எடுத்துக்கணும். ஓகே, அதுக்கான நாலேஜ் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு இருந்தால் அதுக்கு அந்த கரெக்டாக அதை நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை அந்த நேரத்தில் நம்ம எண்ணங்கள் டக்குன்னு அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கு இல்லையா, அது வேலை செஞ்சுது அப்படின்னா கரெக்டாக அந்த டைமில் நம்ம அதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே, ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே வரோம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதரை பற்றியும் படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒவ்வொரு பற்றியும் நம்ம ஒவ்வொரு பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படி சொல்கிறாங்க. ஓகே, லைஃப்பில் காப்பி அடிக்கிறது நல்லதா கெட்டதா?
நல்ல விஷயங்கள் காப்பி அடிக்கலாம், தப்பு இல்லை.
ஸ்கூல்லெல்லாம் காப்பி அடித்தா ஐயோ காப்பிலாம் அடிக்கக்கூடாது அதான் நம்ம சொல்லி வளர்த்துருக்காங்க. அப்படி தானே வளர்த்துருக்காங்க. ஸோ காப்பி அடிக்கிறது தப்பா ரைட்டா?
ஸ்கூலை பொறுத்தவரை
ஸ்கூலை பொறுத்த வரைக்கும்,
ஸ்கூலை பொறுத்த வரைக்கும்
அதான் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அது தவறு.
தவறு. அப்போ எங்கே அது சரி?
ரோல் மாடலாக ஒருத்தர் எடுத்துக்கலாம்.
லைஃப்பில் வரும்போது கண்டிப்பாக காப்பி அடிக்கணும்.
பிஸ்னஸ்.
காப்பி ஸ்கூலில் மட்டும்தான், எக்ஸாமில் மட்டும்தான் காப்பி அடித்து எழுதக்கூடாது. ஏன்னா நம்ம நாலேஜ் அங்கே டெஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் லைஃப்னு வரும்போது கம்பல்சரியாக மற்றவங்கள பார்த்து காப்பி அடிக்கணும். யாரை பார்த்து காப்பி அடிக்கணும்?
அந்த துறையில் வெற்றி பெற்றவர்,
சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கள நம்பி பார்த்து காப்பி அடிக்கணும். அதுதான் நம்ம லைஃபுக்கு வந்து ஈஸியாக எடுத்து போகிறதுக்கான ஒரு விஷயம். ஆனால் காப்பி கேட் மார்க்கெட்டிங்னு ஒரு புக் இருக்குது, அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காப்பி அடிக்கிறது லைஃப்பில் கம்பல்சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்கள பார்த்து காப்பி அடிச்சோம் அப்படின்னா நிறைய பேர் இப்போ நம்ம அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம அது மாதிரி அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியோ அவங்களுடைய பயோகிராஃபியோ இல்லை அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் காப்பி அடிக்க அவங்கள பார்த்து டக்குன்னு காப்பி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நான் உட்காந்து ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு போகிறத விட மற்றவங்கள பார்த்து காப்பி அடிச்சு எடுத்துன்னு போகிறது வந்து ரொம்ப ஈஸியாக போய் சேர்ந்துடும். ஸோ அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளை பார்த்து காப்பி அடிக்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம லைஃப்பில் இப்போ யார் யாரெல்லாம் காப்பி அடிக்கிறதுக்கு இருக்காங்க? சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு செக்டாரில் ஒன்று ஒன்று இருக்காங்க இல்லையா? ஒரு ஒரு செக்டாரில் இருக்காங்க. ஜென்ரலாக ஏற்ப அது எத்தனை பேர் இவங்கள பார்த்து காப்பி அடித்து நம்ம இது மாதிரி வளரணும்னு ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கா உங்களுக்கு? அப்படி யாராவது சொல்ல முடியுமா?
இருக்கேன் சார். நான் வெளியே போனாச்சு இந்த ரூம்லேயே கூட இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் டேலண்ட் அண்ட் காப்பிங். நிர்மல்கிட்ட தான் அந்த லோன் சம்மந்தம் காப்பி வச்சிருக்கேன். கேபிட்டல் சின்சி, அகிராஜ் சார், பிரபாகரன் சார், இவங்ககிட்ட இருந்து I'm just copying ஒவ்வொரு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கேயே இருக்கிறாங்க.
ஓகே, சூப்பர். ஒரு பெரிய கிளாப் கொடுக்கலாம். நிறைய பேர்ட்ட இருந்து ஒரு காப்பி அடிக்க செஞ்சுட்டு இருக்கோம். ஓகே, உங்கள் துறையில் யார் பெரிய அளவில் இருக்காங்க? உங்கள் துறையில் காஜாபாய், உங்கள் துறையில் பெரிய அளவில் டாப்பில் இருக்கிறவங்க யார்? உங்கள் வாட்டர் லெவலில் பெரிய பிஸ்னஸ் பண்ணுற பர்சன் யார்?
இங்கேயா சென்னையா?
இல்லை இல்லை, மொத்தம் இந்த சென்னையில்.
டக்குன்னு கீழே புரியல.
இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இதுதான் பொதுவான விஷயங்களை நம்ம எடுத்து போட்டுட்டு நம்ம பால பேசிகிட்டு இருக்க மொழிய பர்டிகுலராக இந்த பிஸ்னஸ் மேன் இவ்வளோ சக்ஸஸ் ஆகிருக்கார் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அவரை பற்றி ஃபுல்லாக ஒரு முறை ஸ்டடி பண்ணிக்கலாம். அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ணல, என்ன தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். I think இப்போ நம்ம தைரோ கேர் அவருடைய இன்டர்வியூ நிறைய பேர் பார்த்துருக்கீங்களா?
வேலுமணி.
அந்த இண்டஸ்ட்ரீஸில் இப்போ அவர் கம்ப்ளீட்டாக பிஸ்னஸ் எல்லாமே செல் பண்ணிவிட்டு உட்காந்து ட்ரெயினராக மாறிட்டு இருக்கிறார். அவருக்கு அது ஃபேஷனாக போயிடுச்சு, அந்த அளவுக்கு சக்ஸஸாக இருக்கார். அதுபோல் உங்கள் இண்டஸ்ட்ரியில் யார் டாப் பர்சன், அவர் அந்த நிலையை அடையிறதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபஸ்ட்டாக உங்கள் லைனில் வந்து வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். அதில் அவரை பார்த்து காப்பி அடிக்கணும். ஒவ்வொருத்தரோட இண்டஸ்ட்ரீஸ்லேயும் யார் டாப், அவங்க என்ன யூனிக்காக பண்ணியிருக்காங்க, ஸோ அதையே நம்ம திருப்பி காப்பியும் பண்ணலாம், அதுலேருந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொஞ்சம் க்ரியேட்டிவாகவும் பண்ணலாம். ஸோ இது மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அதுதான் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதனால் லைஃப்பில் தயவுசெய்து ஒரு இண்டஸ்ட்ரி ஆல்ரெடி நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, மைண்ட் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். எந்த பிஸ்னஸ் ஒரு ஆளுக்கு ஒரு ப்ராப்பராக செட் ஆகலையோ, நான் அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, நான் அந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, மாறி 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 தேடிக்கிட்டே இருப்போம். இது தொடர்ந்து அதுமாதிரி தேடிக்கிட்டே இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதுலேயுமே சக்ஸஸ் ஆக மாட்டோம். இப்போது ரெண்டு முயல் ஓடிட்டு இருக்கு. ஓகே, நீங்கள் ரெண்டுத்தையும் துரத்திங்கன்னா எத்தனை முயலை பிடிப்பீங்க?
எதையும் பிடிக்க மாட்டோம்.
இதே
எதையும் பிடிக்க மாட்டீங்க. சேம் கண்டிஷன் தான். ஏதாவது ஒன்று துரத்தின்னு போனீங்கன்னா எத்தனை வாய்ப்பு இருக்குது அதை பிடிக்கிறதுக்கு?
கண்டிப்பாக 100%.
கண்டிப்பாக ஏதோ ஒன்று கண்டிப்பாக நம்ம 70 100% இல்லை 75% 90% பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முயல் பின்னாடி கொஞ்சம் தூரம், அந்த முயல் பின்னாடி கொஞ்சம் நேரம், இது பின்னாடி பின்னாடி அது பின்னாடி கொஞ்சம் தூரம் ஓடணும்னா கண்டிப்பாக லைஃப்பில் எதையுமே பிடிக்க முடியாது. ஸோ அதே தான் கண்டிஷன்ஸ் இருக்கணும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டீங்க, அந்த பிஸ்னஸில் கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் பண்ணி எவ்வளோ டைம் ஆகும் அதை சக்ஸஸ் ஆகிறதுக்கு? நிறைய விஷயம் நாங்களாம் படிக்க எங்களுக்கு வரும்போது அதெல்லாம் தெரியல. நான் கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஆல்மோஸ்ட் அதை லைஃப் ஓட்டிட்டோம். விஷயம் தெரிய வரும்போது நமக்கு வயசாகிடுச்சு. ஓகே, இப்போ திரும்பியும் சக்ஸஸ் ஆகலாம், வயசு ஒரு விஷயம் இல்லை. இவர் நம்ம சண்முக ஐயா சொல்வார், வயசு வந்து ஒரு இதுவே இல்லை சொல்லிட்டு அவருக்கு பெரிய கிளாப் கொடுக்கலாம். ஓகே, பதில் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே அந்த இண்டஸ்ட்ரீஸில் டாப்பு போகிறதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அடுத்த வாரம் ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக பண்ணுறோம். ஓகே, நன்றி. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஒரு 10 மினிட் 10 நிமிஷம் நான் லைஃப்பில் நம்ம இது வரையும் நிறைய விஷயம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறோம். இதை தெரிஞ்சிக்கிறது வந்து அதில் இருக்கும். அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனில் பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம லைஃபுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் 10 வருஷத்துக்குள்ளே நம்ம சம்பாதிச்சு முடிச்சிட முடியும். ரிமைனிங் இருக்கிறத அதை நம்ம லைஃப்பில் என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் நமக்கு இங்கே இருக்கார் நம்ம பிரபாகர் சார். லைஃப்பில் வந்து 10-13 வருஷத்துக்குள்ளே லைஃபுக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ நான் என்னோட சாரோட லைஃப்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் உழைச்சியாக சம்பாதிச்சு சாப்பிடணுன்ற கண்டிஷனில் அது வந்து பேசிக்கான நீடு ஃபில்ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் பண்ணுறதுலாம் வளர்ச்சிலாம் வந்து சொசைட்டிக்காகவும் மற்றவங்களுக்காக தான் நம்ம பண்ண போகிறோம், இல்லை நம்ம தலைமுறைக்கு பண்ண போகிறோம், அதுதான் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே அதுக்கான பிளாட்ஃபார்ம் பேசிக் செட் பண்ணிடலாம். 10 வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக லைஃப்பை செட் பண்ணிடலாம். ஒரு யங் ஜென்ரேஷன் இன்றைக்கி ஒரு 22 வயசில் ஒரு கேரியர் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டோம். அந்த 25ல் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 35க்குள்ளே அவர் கம்ப்ளீட்டாக அவர் லைஃபுக்கு தேவையானதோ இல்லை அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு தேவையான சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி எத்தனை பேர் சம்பாதிச்சிருக்காங்க? அப்படி யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? 10 வருஷத்துக்குள்ள எவ்வளோ பேர் இருக்காங்க உலக லெவலில். நம்ம லெவலில் இல்லை, உலக அளவில் சொல்லுவாங்களே, இந்தியா லெவலில் பாருங்களேன். நல்லது பண்ணுறாங்க, பிஸ்னஸ் வந்து நல்லது பண்ணுறாங்க, கெட்டது பண்ணுறாங்க, அவங்க ஃப்ராட் பண்ணுறாங்க அப்படின்றத விட்டுடுங்க அவங்க.
சரவணா ஸ்டோர்ஸ்.
ஓகே, பிஸ்னஸ்னால் நான் 10 ரூபாய்க்கு வாங்க 15 ரூபாய்க்கு விற்பேன். யாரு கஸ்டமர் எங்கே அந்த இடத்துல தேவையே இல்லை, யாருமே கிடைக்காது, இந்த போயிட்டுல கிடைக்காதுன்னா 20 ரூபாய்க்கு கூட விற்பேன் இல்லையா? அது அவர் தேடி தேடி இருக்காங்கன்னா நான் 30 ரூபாய்க்கு கூட விற்கலாம். ஸோ அங்கே வந்து அவங்க தேவையை தான் ஃபில்ஃபில் பண்ணுறோம். ஐயோ நான் 10 ரூபாய்க்கு வாங்கி 30 ரூபாய் பெரிய லாபம் கொள்ளாச்சிட்டுன்னு அந்த கண்டிஷன் வரக்கூடாது. அங்கே தேவை இருக்குது, டிமாண்ட் இருக்குது.